என்ன பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரெண்டு சேரீ ஒரு ப்ளவுஸ் நான் கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. நான் ஒரு சேரீயை வேர் பண்ணி நவம்பர் பத்தாம் தேதி மூணு வீடியோ போட்டு அவங்களுக்கு ரெண்டு வீடியோ கொலாப்பும் கொடுத்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வியூஸ் அது போய் என்கிட்டயே அந்த சேலைக்கு நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க. அவங்களோட கமெண்ட்லேயும் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ண சொல்லி அவங்களோட லிங்க்கை கான்டாக்ட் பண்ண சொல்லி அந்த நான் போட்ட வீடியோவில் அவங்க எனக்கு கொலாப் அக்செப்ட் பண்ணி போட்டிருந்த வீடியோலேயும் அவங்களோட லிங்க்கும் நான் நிறைய எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். அவங்கள்ட்டையும் நிறைய பேர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. என்கிட்ட கால் பண்ணவங்களுக்கு அவங்க ஐடியை நான் கொடுத்துருக்கேன். இதுதான் நடந்துச்சு. இது வந்து நான் கொலாப்ரேஷன் பண்ணிட்டேன். நவம்பர் பத்தாம் தேதி மூணு வீடியோ போட்டேன். அதில் ரெண்டில் அவங்களுக்கு கொலாப் கொடுத்துருக்கேன். ஒரு வீடியோ வந்து நான் சோகமாக போட்டிருந்தேன், அது என்னோடய பர்சனல், அதனால அதை நான் வந்து அவங்களுக்கு கொலாப் கொடுக்கல, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இது இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு அந்த பொண்ணு வந்து அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, சரி ஓகே சேரீக்கு போட்டிருக்கீங்க ப்ளவுஸுக்கு எங்கே? இன்னொன்று சொல்லிடுறேன், அந்த சேரீ வந்து எனக்கு அந்த செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸும் அந்த சேரீ அனுப்பியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து நான் ஊரில் நேட்டிவ்ல தான் ஃபங்க்ஷனுக்கு நான் போட வேண்டியது. அந்த ப்ளவுஸ் வந்து என்னால் கம்பத்தில் தைக்க முடியாது. அதனால் வந்து அப்போ அப்போதைக்கு தைக்கல. அந்த சேலையில் இருந்த ப்ளவுஸவே தைச்சி என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் அந்த அந்த நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் தைச்சி நான் போட்டுட்டேன். அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இன்னும் போடல மேடம், சேரீக்கு மட்டும் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக போடுறேப்பா, எனக்கு வந்து நீங்கள் இன்னொரு சேரீ அனுப்பணும்ல, அனுப்புங்க, இந்த ப்ளவுஸை மேட்ச் பண்ணி நான் வந்து தச்சு நான் ரெண்டையும் சேர்த்து இன்னொரு சேரீயும் ப்ளவுஸும் போடும்போது நான் வீடியோ போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். நான் வீடியோ போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. எனக்கு சேரீ அனுப்புங்க, நான் அந்த இருக்கிற ப்ளவுஸை தச்சு நான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த நாலு நாளைக்கு ஆ ஆனால் ரெண்டு மூணு தடவை சொன்னாங்க, இல்லை நாங்கள் ஒரு ப்ராடக்ட் அனுப்புனோம்னா திருப்பி வந்து அதை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ண பிறகு தான் நாங்கள் திருப்பி ஒரு அனுப்புகிறோம், நீங்கள் அதை போடுங்க, ப்ளவுஸுக்கு போடுங்க, நான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. நான் ப்ளவுஸை மட்டும் வச்சு எப்படி நான் போடுறது? ரெண்டு சேரீ ஒரு ப்ளவுஸ் கேட்டிருந்தேன், ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. சேரீக்கு நான் போட்டுட்டேன். அந்த ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சேரீ அனுப்புங்கப்பா, நான் வந்து தச்சு போட்டுட்டு உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன்னு தான் நான் சொன்னேன். போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே நான் சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ நாலு நாள் ஆகுது போல் ஏதோ என்னைய போட்டு வீடியோ போட்டிருக்காங்க. நான் இந்த கம்பம் Meena வந்து வேலைக்காரி வேலைக்காரி கம்பம் Meena இது மாதிரி வீடியோ ப்ளவுஸ் வாங்கிட்டு ஆயிரம் ரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தானே அப்படின்னு. ஆயிரம் ரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தான், நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் காசு தான், நான் கஷ்டப்பட்டாலும் காசு தான்.
உங்கள் நான் உங்கள்கிட்ட வாங்கினாலும் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் போடுறோம், எங்களுக்கு ஒன்றும் இதாக இல்லைப்பா. நானும் உங்களுக்கு டைம் எடுத்து ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன், நாங்களும் மேக்கப் போட்டு இதுக்குன்னு உட்காந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தானே தரேன், நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் அவங்க ஏதோ நான் சீட் பண்ணிட்ட மாதிரி அவங்க என்னை வந்து ரெண்டு மூணு வீடியோ என்ன part two, part one, part த்ரீன்னு சொல்லி போட்டுட்ருக்காங்களா போட்டுட்ருக்காங்களா என்ன போட்டுட்ருக்காங்க. சரி, இதை பார்த்துட்டு வந்து எல்லோரும் ஏன்ட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று நான் அவங்களுக்கு வந்து கால் பண்ணேன். கால் பண்ணால் அவங்க வந்து கால் அட்டன் பண்ணவே இல்லை, என் ஃபோனை கட் பண்ணி விட்டாங்க. அப்போயும் நான் ஒரு வாய்ஸ் நோட் போடுறேன், ஏன்ப்பா கால் கட் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு அந்த வாய்ஸ் நோட்டு இதில் இது பண்ணுறேன், ஏன்ப்பா கட் பண்ணுறீங்க, ஏன்ப்பா இந்த மாதிரி வீடியோ போட்டு வச்சுருக்கீங்க, என்ன நினச்சி ஏன் என்னை இப்படி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் கால் பண்ணு, கால் அட்டன் பண்ணுங்கள், என்ன தான் எதிர்பார்க்குறீங்க, என்ன தான் விஷயம்னு சொல்லி பேசினா தானேப்பா தெரியும், ஏன் நீங்கள் கால் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லி வேறு நான் வாய்ஸ் நோட்டு போட்டேன். அதை பார்த்துட்டு கூட அவங்க எனக்கு பதில் சொல்லலை. இன்றைக்கி எனக்கு வந்து ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி இது மாதிரி என்ன இது மாதிரி போட்டுட்ருக்காங்கன்னு கேட்டாங்க. இன்றைக்கும் நான் வந்து ரெண்டு வாட்டி அவங்க நம்பர் என்கிட்ட ஒரு ரெண்டு பேர் நம்பர் இருக்குது, அவங்க ரெண்டு பேர் நம்பர், அதாவது நான் கான்வர்சேஷன் பண்ண நம்பர் சொல்கிறேன், அது அந்த பொண்ணோட நம்பர் தான் ஒன்று. கால் பண்ணேன், ரெண்டு பேருமே எனக்கு இப்போ வரைக்கும் எடுக்கவே இல்லை. இவங்க அப்போ எதுக்காக இதை பண்ணுறாங்கன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலை.